ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து என்ன, சேலம் ஆத்தூர் போகிற ஹைவேஸ்ல இருந்து ஒரு 10 to 15 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அதாவது 25 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு நம்ம இந்த நீர்வீழ்ச்சிக்கு வரலாம். நீர்வீழ்ச்சிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி அவைலபிள். இப்போ நம்ம மேலே ஏறலாம். நீர்வீழ்ச்சிக்கு வயசானவங்களாக இருந்தால் கீழேயே இருந்துக்கோங்க. இது ஒரு ட்ரெக்கிங் பிளேஸ் மாதிரி வச்சுக்கோங்க. குழந்தைங்க நல்லா Enjoy பண்ணுவாங்க. இப்போ நம்ம நியரிங் அருவியை பார்க்க போகிறோம். ஒரு ஆர்வமாக இருக்குது. முட்டல் நீர்வீழ்ச்சி, ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சி. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வசதி இருக்குது. அதாவது உடை மாற்றும் இடம் இருக்குது, டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட Enjoy பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஃபேமிலியோட வந்திருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பஸ் வசதியும் உண்டு. நீங்கள் வந்து என்னென்னா என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட் வந்து 30 ருபீஸ் கொடுத்துட்டு நம்ம வரலாம். கார் பார்க்கிங்க்கு 30 ருபீஸ். இன்னும் நிறையா இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடை மாற்றும் இடம். அதே மாதிரி சிட்டிங் பிளேஸ் வந்து நிறையா இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே உட்காந்துக்கலாம் மேலே. இப்போ நம்ம அப்படியே கீழே போகலாம். படகு சவாரியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 10 பேர். டைம் பார்த்தீங்கன்னா 1:30. அதனால் வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினாக என்னென்னா நீங்கள் நீர்வீழ்ச்சிக்கு வரணும்னா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்க, டவல், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆனைவாரி முட்டல் சூழல் பூங்கா, அது மட்டும் இல்லாமல் படகு சவாரியும் இருக்குங்க. இங்கேயே குழந்தைகள் வந்து பார்க்குற மாதிரி ஒட்டகச்சிவிங்கி, பைசன் இந்த மாதிரி அப்படியே வந்து உருவமாக இருக்குது. குட்டி யானை, பெரிய யானை. நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் போயிட்டு சூப்பராக Enjoy பண்ணிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி கடையில் சூப்பராக முட்டை போண்டா போட்டிருக்காங்க, வடை, சூடாக பணியாரம் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. பசிக்கு கபு கபுன்னு இறங்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.